சௌனக முனிவர் சூதரின் மகனான சௌதியிடம் வினதையின் மகன்களான கருடனும் அருணனும் பிறந்த கதையையும் நாகங்களின் சாபத்தைப் பற்றியும் சொன்னதற்கு நன்றி சொல்கிறார். ஆனால் நாகங்களின் பெயர்களை அவர் கூறவில்லை என்பதை சுட்டிக்காட்டி முக்கிய நாகங்களின் பெயர்களையாவது சொல்லுமாறு வேண்டுகிறார். அதற்கு சௌதி நாகங்களின் பெயர்கள் எண்ணற்றவை என்றும் அனைத்தையும் சொல்ல இயலாது என்றும் கூறி முக்கியமான சில நாகங்களின் பெயர்களை பட்டியலிடுகிறார். இந்த பட்டியலில் சேஷன், வாசுகி, தட்சகன் போன்ற புகழ்பெற்ற நாகங்கள் மட்டுமல்லாமல் பல அறியப்படாத நாகங்களின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. இறுதியாக இந்த நாகங்களின் சந்ததிகள் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கானவை என்பதால் அனைத்தையும் எண்ணிச் சொல்ல முடியாது என்று சௌதி கூறுகிறார். பிறகு சௌதி சில நாகங்களின் பெயர்களை பட்டியலிட்டு சொன்னார். சௌதி பட்டியலிட்ட நாகங்களின் பெயர்கள்: ஒன்று சேஷன் அனந்தன், இரண்டு வாசுகி, மூன்று ஐராவதன், நான்கு தட்சகன், ஐந்து கர்க்கோடகன், ஆறு தனஞ்சயன், ஏழு காளியன், எட்டு மணிநாகன், ஒன்பது அபூர்ணன், பத்து பிஞ்சரகன், பதினொன்று ஏலாபத்திரன், பன்னிரண்டு வாமனன், பதிமூன்று நீலன், பதினான்கு அனீலன், பதினைந்து கல்மாஷன், பதினாறு சபலன், பதினேழு ஆரியகன், பதினெட்டு ஆதிகன், பத்தொன்பது சலபோதகன், இருபது சுமனோமுகன், இருபத்தொன்று ததிமுகன், இருபத்திரண்டு விமலபிண்டகன், இருபத்து மூன்று ஆப்தன், இருபத்தி நான்கு கோடனகன், இருபத்தைந்து சங்கன், இருபத்தாறு வாலசிகன், இருபத்தி ஏழு நிஷ்டியூனகன், இருபத்தெட்டு ஹேமகுகன், இருபத்தொன்பது நகுஷன், முப்பது பிங்களன், முப்பத்தொன்று பாஹ்யகர்ணன், முப்பத்திரண்டு ஹஸ்திபதன், முப்பத்து மூன்று முதுகலபிண்டகன், முப்பத்து நான்கு கம்பலன், முப்பத்தைந்து அஸ்வதரன், முப்பத்தாறு காளியகன், முப்பத்து ஏழு விருத்தன், முப்பத்து எட்டு சம்வர்த்தகன், முப்பத்து ஒன்பது பத்மன், இரண்டு நாகங்கள், நாற்பது சங்கனகன், நாற்பத்தொன்று ஸ்பண்டகன், நாற்பத்தி இரண்டு ஷேமகணன், நாற்பத்து மூன்று பிண்டாரகன், நாற்பத்து நான்கு கரவீரன், நாற்பத்தைந்து புஷ்பதம்ஷ்ட்ரன், நாற்பத்தாறு ஏலகன், நாற்பத்தி ஏழு பில்வபாண்டுகன், நாற்பத்தெட்டு மூஷிகாதன், நாற்பத்து ஒன்பது சங்கசிரசு, ஐம்பது பூர்ணதம்ஷ்ட்ரன், ஐம்பத்தொன்று ஹரித்ரகன், ஐம்பத்திரண்டு அபராஜிதன், ஐம்பத்து மூன்று ஜோதிகன், ஐம்பத்து நான்கு ஸ்ரீவகன், ஐம்பத்தைந்து கௌரவ்யன், ஐம்பத்தாறு திருதராஷ்டிரன், ஐம்பத்து ஏழு புஷ்கரன், ஐம்பத்தெட்டு சால்யகன், ஐம்பத்து ஒன்பது விரஜன், அறுபது சுபாகு, அறுபத்தொன்று சாலிபிண்டன், அறுபத்து இரண்டு ஹஸ்திபத்ரன், அறுபத்து மூன்று பிடரகன், அறுபத்து நான்கு முகரன், அறுபத்தைந்து கோணவாசனன், அறுபத்து ஆறு குஞ்சரன், அறுபத்து ஏழு குரரன், அறுபத்து எட்டு பிரபாகரன், அறுபத்து ஒன்பது குமுதன், அறுபத்து ஒன்பது குமுதாக்ஷன், எழுபத்தொன்று தித்திரி, எழுபத்து ரெண்டு ஹலிகன், எழுபத்து மூன்று கர்க்கரன், எழுபத்து நான்கு அகர்கரன், எழுபத்து ஐந்து குண்டோதரன்.
நாகங்களின் சாபமும் ஆதிசேஷனின் தவமும். கத்ருவின் சாபத்தினால் நாகங்கள் அனைத்தும் அழிவின் விளிம்பில் இருந்தன. தங்கள் தாயிடமிருந்தே வந்த இந்தச் சாபம் அந்த நாகங்களின் மனதில் பெரும் அச்சத்தையும் வருத்தத்தையும் உண்டாக்கியது. ஆனால் இந்த நாக வம்சத்திலேயே ஒருவன் மட்டும் வேறுபட்டிருந்தான். அவன் பெயர் சேசன். சேசன் மிகவும் தர்ம சிந்தனை கொண்டவன். தன் சகோதரர்கள் அனைவரும் தாய்க்கு துரோகம் செய்ததோடு ஒருவரை ஒருவர் வெறுத்து சண்டையிட்டுக் கொண்டிருந்ததைக் கண்டு மனம் நொந்து போனான். இந்த பாழாய்ப்போன உறவுகளுடன் சேர்ந்து வாழ அவனுக்கு சிறிதும் விருப்பமில்லை. அதனால் தனக்குள்ளேயே ஒரு முடிவெடுத்தான். இந்த உலக பந்தங்களிலிருந்தும் இந்த அண்ணன் தம்பிகளுடனான துயரத்திலிருந்தும் நான் விடுபட வேண்டும். என் சகோதரர்களை நான் இனி பார்க்கவே கூடாது என்று தன் மனதில் தீர்மானம் செய்து கொண்டு சேசன் தன் தாயையும் சகோதரர்களையும் விட்டு வெளியேறினான். சேஷன் உலகை விட்டு விலகி கடுமையான தவத்தில் ஈடுபட்டான். அவன் காட்டிலுள்ள கந்தமாதன மலைகளிலும் பத்ரி வனங்களிலும் புஷ்கரத்து தீர்த்தக்கரைகளிலும் இமயமலைச் சரிவுகளிலும் அலைந்து திரிந்தான். அவன் காற்று மட்டுமே உண்டு தன் புலன்களை முழுவதுமாக கட்டுப்படுத்தி தவத்தின் உச்ச நிலையை அடைந்தான். நாட்கள் சென்றன, மாதங்கள் சென்றன, வருடங்களும் பல ஆயின. அவனுடைய உடல் மெலிந்து தோல் சுருங்கி எலும்புகளும் நரம்புகளும் வெளியே தெரிய ஆரம்பித்தன. அவனுடைய ஜடைமுடி நீண்டது, மரப்பட்டைகளை ஆடையாக அணிந்தான். அவனுடைய கடுமையான தவத்தால் உலகமே நடுங்கியது. அப்போது படைப்புக் கடவுளான பிரம்மதேவர் அவன் முன் தோன்றினார். பிரம்மா அந்த பெருமை மிக்க சேஷனை பார்த்து புன்னகையுடன் கேட்டார், சேஷா, நீ ஏன் இவ்வளவு கடுமையான தவம் செய்கிறாய்? உன் தவத்தால் இந்த பிரபஞ்சமே நடுங்குகிறது. அனைத்து உயிர்களுக்கும் நன்மையை கொண்டு வா. உன்னுடைய மனதில் நீண்ட காலமாக இருக்கும் விருப்பம் என்ன என்பதை என்னிடம் சொல் என்றார். சேஷன் உடனே பிரம்மாவை வணங்கி தன் மனதின் வேதனையை சொன்னான். பகவானே, என் சகோதரர்கள் அனைவரும் அறிவற்றவர்கள். அவர்கள் எப்போதும் ஒருவரை ஒருவர் எதிரிகளைப் போல பொறாமைப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் தாயான கத்ருவின் வார்த்தைகளை கேட்கவில்லை.
அவர்கள் வினதையையும் அவளது மகனான கருடனையும் வெறுக்கிறார்கள். எனக்கு இந்த பாசபந்தங்களில் வாழவே விருப்பமில்லை. இந்த உடல் வேண்டாம், இந்த பந்தமும் வேண்டாம். நான் தவம் செய்து இந்த உடலை களைந்துவிட விரும்புகிறேன். இந்த பிறவி மட்டுமல்ல, இனி எந்த பிறவியிலும் நான் என் சகோதரர்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடாது என்று பணிவுடன் கூறினான். சேஷனின் தர்ம சிந்தனையைக் கண்ட பிரம்மா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். சேஷா, உன் சகோதரர்களின் நடத்தையையும் உன் தாயின் சாபத்தால் அவர்களுக்கு ஏற்படப் போகும் அழிவையும் நான் அறிவேன். உன் சகோதரர்களுக்காக ஏற்கனவே ஒரு வழிமுறை பரிகாரம் செய்யப்பட்டுள்ளது. எனவே நீ வருத்தப்பட வேண்டாம். உன் தர்ம சிந்தனையைக் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். உனக்கு நான் ஒரு வரவளிக்கிறேன், கேள் என்றார். சேஷன் உடனே பிரம்மாவை வணங்கி, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். தர்மத்திலும் பொறுமையிலும் தவத்திலும் என் மனம் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான் நான் விரும்பிய வரம் என்று பணிவுடன் கேட்டான்.
பிரம்மதேவர் மிகவும் திருப்தியடைந்தார். சேஷா, உன் அடக்கத்தாலும் அமைதியாலும் நான் மகிழ்ச்சியடைகிறேன். ஆனால் என்னுடைய கட்டளையை ஏற்று நீ ஒரு பெரும் காரியத்தை செய்ய வேண்டும். இந்த உலக நன்மைக்காக ஒரு கடமையை செய்ய வேண்டும். மடைகளும் காடுகளும் கடல்களும் நகரங்களும் நிறைந்த இந்த பூமி அசைந்து கொண்டிருக்கிறது. சேஷா, இதை நீ சரியாக பிடித்து நிலைநிறுத்த வேண்டும். இதனால் இந்த உலகம் அசையாமல் இருக்கும் என்றார். சேஷன் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. வரமளிக்கும் தேவனும் உயிர்களின் தலைவரும் பூமியின் தலைவரும் உலகத்தின் தலைவருமான நீங்கள் கட்டளையிட்டபடி இந்த உலகத்தை நான் அசைவில்லாமல் தாங்குவேன். பிரஜாபதியே, அதை என் தலையில் வைப்பீர்களாக என்று உறுதியுடன் சொன்னான். அப்போது பிரம்மா, பாம்புகளின் தலைவனே, நீ பூமிக்கு அடியில் செல். இந்த பூமி தானாகவே உனக்கு ஒரு பிளவை கொடுக்கும். நீ இந்த பூமியை தாங்கினால் சேஷா, எனக்கு ஒரு பெரிய காரியம் செய்தவனாவாய் என்றார். சேஷன் அப்படியே ஆகட்டும் என்று கூறி ஒரு கணத்தில் பூமிக்கு அடியில் நுழைந்தான். அவன் தன் ஆயிரக்கணக்கான தலைகளை விரித்து கடலால் சூழப்பட்ட இந்த பூமியை தன் தலையால் அசைவில்லாமல் தாங்கிக் கொண்டான். அனந்தன் என்ற பெயரைக் கொண்ட சேஷன் பிரம்மதேவரின் கட்டளையால் இன்று வரை பூமியை தன் தலையில் சுமந்து இந்த உலகத்தை காத்து வருகிறான். பிரம்மா அவனுக்கு கருடனை நண்பனாக கொடுத்து ஆசீர்வதித்தார். நாகங்களின் சபை சாபத்திலிருந்து தப்பிக்க நாகங்கள் வகுத்த திட்டங்கள். கடந்த அத்தியாயத்தில் நாகங்களின் தாய் கத்ரு தன் மகன்களுக்கு கோபத்தால் ஒரு சாபத்தை கொடுத்தாள். அவள், நீங்கள் அனைவரும் ஜனமேஜயன் செய்யும் சர்ப்ப வேள்வியில் விழுந்து அழிவீர்கள் என்று சபித்தாள். இந்த கொடூரமான சாபத்தைக் கேட்டதும் நாகங்களின் தலைவனான வாசுகி பயந்து போய் குழப்பத்தில் ஆழ்ந்தான். இந்த சாபம் எப்படி நடக்காமல் போகும் என்று அவனுக்குள் ஒரு பெரிய கேள்வி எழுந்தது. இந்த சாபம் தாயிடமிருந்து வந்ததால் அது நிச்சயமாக நடக்கும் என்று அவன் உணர்ந்தான்.
வாசுகி உடனடியாக தன் தம்பிமார்களான ஐராவதன் போன்ற அனைத்து நாகங்களையும் அழைத்தான். அவர்கள் அனைவரும் தர்ம சிந்தனை கொண்டவர்களாக இருந்தனர். வாசுகி அவர்களிடம், சகோதரர்களே, நமக்கு இந்த சாபம் எப்படி உண்டானது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த சாபத்திலிருந்து தப்பிக்க நாம் அனைவரும் சேர்ந்து முயற்சி செய்வோம். மற்ற சாபங்களுக்கு ஒரு தீர்வு உண்டு. ஆனால் தாயால் சபிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை கிடைப்பது அரிது. பிரம்மதேவர் முன்னிலையில் நாம் சபிக்கப்பட்டோம் என்பதை நினைத்தால் என் இதயம் நடுங்குகிறது. அவர் கூட தாயின் சாபத்தை தடுக்கவில்லை. இது நம் குலத்திற்கு வரப்போகும் பெருமழிவு என்பது நிச்சயம். எனவே காலம் கடந்து போகுவதற்கு முன் நாம் அனைவரின் நன்மைக்காக ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். நாம் சேர்ந்து ஆலோசனை செய்தால் நிச்சயம் ஒரு வழியை காணலாம். அழிந்து போன அக்னிதேவன் ஒரு குகையில் மறைந்திருந்த போது தேவர்கள் அவனை மீண்டும் கண்டெடுத்தது போல நாம் இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழியை காணலாம். ஜனமேஜயனின் அந்த வேள்வி எப்படி நடக்காமல் இருக்கும் அல்லது எப்படி தடுக்கலாம் என்பதற்கான வழியை கண்டுபிடிப்போம் என்றான் வாசுகி. வாசுகியின் வார்த்தைகளை கேட்டதும் நாகங்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டன. மந்திரங்களிலும் தந்திரங்களிலும் புத்தியிலும் சிறந்த நாகங்கள் அனைவரும் ஒன்று கூடி பலவிதமான திட்டங்களை வகுத்தனர். அப்போது நாகங்களில் சிலர், நாம் பிராமணர்கள் வேடம் போட்டு ஜனமேஜயனிடம் சென்று உன்னுடைய வேள்வி நடக்கக்கூடாது என்று பிச்சை எடுப்போம் என்றனர். வேறு சில நாகங்கள், நாம் மன்னரின் அமைச்சர்களாக மாறுவோம். அப்போது மன்னர் நம்மை ஆலோசனை கேட்பார். அந்த நேரத்தில் நாம் வேள்விக்கு எதிராக பேசி வேள்வியால் வரும் தீமைகளை விலக்கி அது நடக்காமல் செய்வோம் என்றன.
இன்னும் சில நாகங்கள், அந்த வேள்வியில் பங்கு கொள்ளும் புரோகிதரை ஒரு பாம்பு சென்று கடித்து அவர் இறந்தால் வேள்வி தடைபடும் என்று கூறின. ஆனால் தர்ம சிந்தனை கொண்ட சில நாகங்கள், இது அறிவில்லாத செயல், பிரம்மஹத்தி செய்வது நல்லதல்ல, துன்ப காலங்களில் உண்மையான தர்மத்தின் அடிப்படையில் வரும் சாந்தமே சிறந்தது, அதர்மம் செய்தால் அது இந்த உலகத்திற்கே அழிவை கொண்டு வரும் என்று எச்சரித்தன. இதைக் கேட்ட மற்ற நாகங்கள் வேறு சில யோசனைகளைச் சொன்னார்கள். நாம் அனைவரும் இடி மின்னலுடன் கூடிய மேகங்களாக மாறி வேள்வித்தீயை மழையால் அணைப்போம் என்றன. இல்லை இல்லை, நாம் இரவில் சென்று கவனக்குறைவாக இருக்கும்போது வேள்விக்கு தேவையான பாத்திரங்களை திருடிவிடுவோம், இதுவும் ஒரு தடையை உண்டாக்கும் என்று வேறு சில நாகங்கள் கூறின. அல்லது அந்த வேள்வியின் போது நூற்றுக்கணக்கான பாம்புகள் சேர்ந்து அங்குள்ள அனைவரையும் கடித்து பயத்தில் ஓடச் செய்வோம் என்றன சிலர். வேள்விக்காக சமைக்கப்படும் உணவை நம்முடைய சிறுநீரினாலும் மலத்தினாலும் அசுத்தப்படுத்தி அனைவரும் நோய்வாய்ப்படும்படி செய்வோம் என்றனர் சிலர். நாம் அவரது புரோகிதர்களாக இருப்போம். வேள்விக்கு இடையூறாக முதலில் தட்சிணையை கொடுங்கள் என்று கேட்போம். அவர் நமது கட்டுப்பாட்டில் இருப்பதால் நாம் விரும்பியதை செய்வார் என்றன. வேறு சில நல்ல பாம்புகள், நாம் மன்னனை கடித்து கொன்றால் இந்த சாபத்தின் மூலமே அழிந்துவிடும் என்று கூறின. நாகங்கள் அனைத்தும் பேசியதைக் கேட்ட வாசுகி ஆழ்ந்து சிந்தித்து இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தான். அவன் அனைவரையும் பார்த்து, பாம்புகளே, இந்த முடிவுகள் எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. நீங்கள் அனைவரும் கோபத்துடனும் அறிவின்றி பேசுகிறீர்கள். நாம் செய்ய வேண்டியது என்ன, எது நன்மை தரும் என்பதுதான் என் கவலை. நன்மை தீமை இரண்டும் என் பொறுப்பில் இருக்கிறது என்றார். இவ்வாறு வாசுகி பேசியதைக் கேட்டதும் நாகங்கள் அனைத்தும் அமைதியானன. வாசுகியின் இந்த தர்ம சிந்தனையே நாகங்களின் சாபத்திற்கு ஒரு தர்ம வழிமுறையை கண்டறிய உதவியது.
முனிவரின் சாபமும் பரிக்ஷித் மன்னனின் விதியும். ஜரத்காருவின் பெயர் வந்தது எப்படி? முன்பொரு காலத்தில் ஒரு சிறந்த முனிவர் இருந்தார். அவருடைய பெயர் ஏன் இந்த உலகில் பிரபலமானது என்று ஜனமேஜயன் தன் ஆசிரியர் வைசம்பாயனரிடம் கேட்கிறார். அதற்கு வைசம்பாயனர், ஜரா என்றால் அழிவு என்றும் காரு என்றால் கடும் அல்லது கடினம் என்றும் பொருள். அந்த முனிவர் தன் உடலை கடுமையான தவத்தால் சிறிது சிறிதாக அழித்துக் கொண்டதால் அவர் ஜரத்காரு என்று அழைக்கப்பட்டார். அதேபோல வாசுகியின் சகோதரிக்கும் அதே பெயர் வந்தது என்று விளக்குகிறார். பரிக்ஷித் மன்னனின் வேட்டை. ஜரத்காரு முனிவர் திருமணம் செய்து கொள்ள விரும்பாமல் பிரம்மச்சாரியாகவே உலகெங்கும் சுற்றித் திரிந்தார். அதே காலத்தில் கௌரவ குலத்தைச் சேர்ந்த பரிக்ஷித் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். அவன் பாண்டுவைப் போலவே வேட்டையாடுவதில் மிகவும் விருப்பம் கொண்டவனாக இருந்தான். ஒருநாள் அவன் வேட்டையாடும்போது ஒரு மானை காயப்படுத்தினான். அந்த மான் தப்பிச் சென்றதால் அதை தேடி அடர்ந்த காட்டுக்குள் சென்றான். அவன் களைப்பாலும் தாகத்தாலும் தவித்துக் கொண்டிருந்தபோது ஒரு முனிவரை பார்த்தான். அந்த முனிவர் பசுகள் மேயுமிடத்தில் கன்றுகளின் வாயிலிருந்து வரும் நுரையை உண்டு அமர்ந்திருந்தார்.
அரசனால் ஏற்பட்ட அவமானம். பரிக்ஷித் அந்த முனிவரிடம், ஐயா, நான் காயப்படுத்திய மானை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டான். ஆனால் அந்த முனிவர் மௌன விரதம் இருந்ததால் எதுவும் பேசவில்லை. தாகம் மற்றும் கோபத்தால் தவித்த அரசன் அங்கிருந்த ஒரு செத்த பாம்பை வில்லின் நுனியால் எடுத்து முனிவரின் தோளில் வைத்தான். முனிவர் அதைக் கண்டும் எந்த உணர்ச்சியையும் காட்டவில்லை. பரிக்ஷித் தன் தவறை உணர்ந்து மன வருத்தத்துடன் நகரத்திற்குத் திரும்பினான். ஸ்ருங்கியின் கோபம். அந்த முனிவருக்கு ஸ்ருங்கி என்ற ஒரு மகன் இருந்தான். அவன் மிகவும் கோபக்காரன். ஒரு நாள் தன் நண்பன், உன் தந்தை தன் தோளில் ஒரு பிணத்தை சுமந்து கொண்டிருக்கிறார், நீ ஏன் அமைதியாக இருக்கிறாய் என்று கேலியாகச் சொன்னான். இதைக் கேட்ட ஸ்ருங்கி தன் தந்தை சமீகர் மன்னனால் அவமானப்படுத்தப்பட்டதைக் கேட்டு ஆத்திரத்தில் அவன் கண்கள் சிவந்தன. என் தந்தையை அவமானப்படுத்தியவன் யார் என்று கோபத்துடன் கர்ஜித்தான். ஸ்ருங்கியின் கோபமும் சமீகதின் கருணையும். மேலும் ஸ்ருங்கி, என் தந்தை பட்ட அவமானத்திற்கு நானே பதிலடி கொடுப்பேன். இனி ஏழு நாட்களில் தட்சகன் என்ற நாகத்தால் அந்த மன்னன் கொல்லப்படுவான் என்று சாபமிடுகிறார். ஆனால் சமீக முனிவர் இந்த சாபத்தைக் கேட்டு அதிர்ச்சியடைந்தார். தன் மகன் கோபத்தில் செய்த தவறை உணர்ந்து மன்னனுக்கு தகவல் சொல்ல ஒரு சீடனை அனுப்புகிறார். மன்னனே, என் அறிவற்ற மகன் கோபத்தில் உங்களை சபித்து விட்டான். ஏழு நாட்களில் தட்சகன் உங்களை கொல்வான். தங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று செய்தி அனுப்புகிறார். இந்த செய்தியை கேட்ட பரீட்சித் மன்னன் பெரும் வருத்தமடைந்தான். நான் ஒரு முனிவருக்கு செய்த அநீதிதான் என் சாபத்திற்கு காரணம் என்று உணர்ந்து தன் பாவத்திற்கு வருந்தினான். சாபத்திலிருந்து தப்பிக்க ஒற்றை தூண் கொண்ட ஒரு உயரமான அரண்மனையை கட்டினான். அந்த அரண்மனை மருந்துகள், மருத்துவர்கள், மந்திரங்கள் தெரிந்த பிராமணர்கள் என முழுமையாக பாதுகாக்கப்பட்டது. மன்னன் அங்கிருந்தபடியே தன் கடமைகளை செய்து வந்தான். காசியபரின் வருகை.
சாபம் நிறைவேற வேண்டிய ஏழாவது நாள் வந்தது. அப்போது காசியபர் என்ற சக்தி வாய்ந்த முனிவர் மன்னனை காப்பாற்ற எண்ணி வேகமாக சென்று கொண்டிருந்தார். அவர், தட்சகனால் கடிக்கப்பட்ட மன்னனை குணப்படுத்துவேன், இதனால் எனக்கு செல்வமும் புண்ணியமும் கிடைக்கும் என்று நினைத்தார். வழியில் ஒரு வயதான பிராமணனாக உருமாறி வந்த தட்சகன் கசியபரை கண்டான். முனிவரே, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டான். கசியபர், நான் மன்னன் பரீட்சித்தை தட்சகனின் விஷத்திலிருந்து குணப்படுத்தச் செல்கிறேன் என்றார். உடனே தட்சகன், நான் தான் அந்த தட்சகன், என்னால் கடிக்கப்பட்டவனை குணப்படுத்த உங்களால் முடியாது, திரும்பிச் செல்லுங்கள் என்றான். ஆனால் கசியபர், பாம்பே, உன்னால் கடிக்கப்பட்டவனை கூட என்னால் குணப்படுத்த முடியும், என் ஞானத்தின் பலத்தை நம்புகிறேன் என்றார். தட்சகனின் தந்திரம். இருவரும் தங்கள் சக்திகளை நிரூபிக்க தீர்மானித்தனர். தட்சகன் அருகிலிருந்த ஒரு பெரிய ஆலமரத்தை கடித்து அதை எரித்து சாம்பலாக்கினான். கசியபர் அந்த சாம்பலை எடுத்து தன் மந்திரத்தால் அந்த மரத்தை மீண்டும் தளிராகவும் இலைகளாகவும் மரமாகவும் மாற்றிக் காட்டினார். கசியபரின் சக்தியைக் கண்ட தட்சகன், முனிவரே, நீங்கள் ஏன் மன்னனை காப்பாற்ற செல்கிறீர்கள்? அவர் சாபத்தால் ஆயுள் குறைந்து விட்டார். நீங்கள் அங்கு சென்றால் உங்கள் புகழ் மங்கிவிடும். மன்னர் தரப்போகும் செல்வத்தை விட அதிகமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், திரும்பிச் செல்லுங்கள் என்றார்.
பணம் தேவைப்பட்ட கசியபர் தக்ஷகனிடமிருந்து பெரும் செல்வத்தை பெற்றுக்கொண்டு திரும்பிச் சென்றார். அவர் சென்ற பிறகு தக்ஷகன் மன்னனை எப்படி ஏமாற்றுவது என்று யோசித்தான். துறவிகள் வேடத்தில் நாகங்களை மன்னனிடம் அனுப்பி பழங்களையும் பூக்களையும் நீரையும் கொடுத்தான். மன்னன் அந்த பழங்களை ஏற்றுக்கொண்டு அமைச்சர்களுடன் சேர்ந்து சாப்பிட விரும்பினான். அப்போது மன்னன் கையில் எடுத்த ஒரு பழத்தில் ஒரு சிறிய புழு இருந்தது. நேரம் சூரிய அஸ்தமனத்தை நெருங்கியதால் மன்னன் சிரித்துக்கொண்டே, இந்த சிறிய புழுதான் தட்சகனாக மாறி என்னை கடித்து சாபத்தை நிறைவேற்றட்டும் என்று கூறி அந்த புழுவை கழுத்தில் வைத்துக் கொண்டான். அந்த புழு உடனடியாக தன் உண்மையான உருவமான தட்சகனாக மாறி மன்னனின் கழுத்தை சுற்றி கொண்டு அவனை கடித்தது. அந்த பெரிய ஓசையை கேட்ட அமைச்சர்கள் வெளியே ஓடினர். அவர்கள் ஆகாயத்தில் ஒரு அற்புதமான பாம்பு செல்வதை பார்த்தனர். ஆகாயத்தை இரண்டாக பிளந்து தாமரை மலர் போன்ற ஒளியுடன் சிறந்த பாம்பான தட்சகன் செல்வதைக் கண்டு அவர்கள் சோகத்தில் அழுந்தனர். பாம்பின் விஷத்தால் அரண்மனை தீப்பிடித்தது. அது இடி தாக்கியது போல் கீழே விழுந்தது. பயத்தில் அமைச்சர்கள் அனைவரும் பல திசைகளில் சிதறி ஓடினர். ஜனமேஜயன் முடிசூட்டு விழா, புதிய மன்னனின் எழுச்சி. பரிக்ஷித் மன்னன் இறந்ததும் அரண்மனை முழுவதும் சோகம் சூழ்ந்தது. அமைச்சர்கள் அனைவரும் முகத்தில் நிறம் மாறி கண்ணீருடன் அழுதனர். தட்சகனின் சக்தியால் அரசன் இறந்ததும் அரசரின் புரோகிதர், அமைச்சர்கள் மற்றும் நகரவாசிகள் அனைவரும் ஒன்று கூடினர். அவர்கள் மன்னனுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை செய்தனர். அதன் பிறகு மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த மன்னன் பரீட்சித்தின் மகனான பகைவர்களை அழிப்பவனும் குருகுலத்தில் சிறந்தவனுமான ஜனமேஜயனை அரசனாக்கினார்கள். இளம் வயதிலேயே அறிவில் சிறந்த அந்த சிறந்த மன்னன் அமைச்சர்கள் மற்றும் புரோகிதர்களின் உதவியுடன் தன் வீரனான கொள்ளுப்பாட்டனார் பாண்டு ஆட்சி செய்தது போல நாட்டை ஆட்சி செய்தான்.
ஜனமேஜயனின் திருமணம். பகைவர்களை துன்புறுத்தும் அந்த இளம் மன்னனின் திறனை கண்ட அமைச்சர்கள் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க தீர்மானித்தனர். அவர்கள் காசி மன்னன் வபுஷ்டமனிடம் சென்று அவன் மகளான வபுஷ்டமாவை ஜனமேஜயனுக்கு பெண் கேட்டுச் சென்றனர். காசி அரசன் ஜனமேஜயனின் தர்ம குணங்களை ஆராய்ந்து தன் மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைத்தான். அவளை பெற்றுக்கொண்ட ஜனமேஜயன் பெரும் மகிழ்ச்சியடைந்தான். அவனுடைய மனம் வேறு எந்த பெண்களையும் நாடவில்லை. அவன் பூக்கள் நிறைந்த குளங்களிலும் வனங்களிலும் மகிழ்ச்சியாக சுற்றித் திரிந்தான். எப்படி ஊர்வசியை பெற்ற பிறகு புருரவா சுற்றித் திரிந்தானோ அதே போல அந்த சிறந்த அரசன் சுற்றித் திரிந்தான். அந்த அழகான ராணியான வபுஷ்டமாவும் அன்பான கணவனை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். இப்படியாக ஒரு மன்னனின் மரணம் ஒரு புதிய மன்னனின் எழுச்சிக்கு வழிவகுத்தது. அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மற்றும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.